474 எழுபத்தி நாலு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நகரத்தார் பெருமக்களுக்கும் காசிச்சத்திரத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம் தர்மமா வணிகமா காசிச்சத்திரத்தில் நடப்பது அனைத்தும் தர்மமே மடத்தில் செய்வது அனைத்தும் வணிகமே நேற்றைய தினம் சுவாமிகள் ஆறு பக்க கடிதம் ஒன்றை காசிச்சத்திர பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார்கள் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக காசி சத்திர பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மற்றும் நகரத்தார்களுக்கும் சுவாமிகளுக்கும் நடந்த சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறோம் ஒன்று நமது அன்னச்சத்திரமும் திருமணமும் முதலில் மூன்று வருடங்களாக காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழகம் நடத்தி கொண்டிருந்த அன்னச்சத்திரத்தை திருமணமும் காசி சத்திரமும் இணைந்து நடத்தலாம் அந்த அமைப்பில் காசி சத்ர நிர்வாகிகள் இருக்கலாம் என்று சுவாமிகள் கேட்டார்கள் நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை பிறகு கோவில் நிர்வாகத்திடம் அதாவது காசியில் எழுந்தருகியுள்ள காசி விஸ்வநாதர் கோவில் நிர்வாகத்திடம் நேரடியாக பேசி அன்னச்சத்திரத்தை எடுத்துக்கொள்ள ஏற்பாடு செய்து நமது பணியாளர்களிடம் இன்னும் ஒரு மாதத்தில் அன்னச்சத்திரம் மடத்திற்கு மடத்தின் நிர்வாகத்தில் கீழ் வந்துவிடும் நீங்கள் அதை பணியாற்ற விரும்பினால் பணியாற்றலாம் அல்லது நீங்களே முடிவுகளை எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இதை கேள்விப்பட்ட நாங்கள் கோவில் நிர்வாகத்திடம் மடம் வேறு காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர அமைப்பு என்பது வேறு நீங்கள் இப்போது இருக்கிற அன்ன சத்திரத்தை காசி சத்திரம் சத்திரத்திடம் இருந்து எடுத்து மடத்திற்கு கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் டிவிஷனல் கமிஷனர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் அவர்களிடம் புகார் தெரிவிப்போம் என்று நேரடியாக தெளிவுபடுத்தினோம் அதன் பிறகு அன்னச்சக்கிரத்தை விட்டுவிட்டு தனியாக போட்டு உணவு விநியோகத்திற்கு அனுமதி பெற்று நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் நாம் எந்த விதமான நன்கொடையும் பெறாமல் கோவில் தருகிற பொருள்களை வைத்து பராமரிப்பு செலவு மற்றும் சிப்பந்திகள் சம்பளம் என்று அன்னச்சத்திரத்தை நடத்தி வருகிறோம் ஆனால் சுவாமி அவர்கள் இதை வைத்து பல நகரத்தார் பெருமக்களிடமும் மற்றும் வெளியாட்களிடமும் நன்கொடைகளை வசூல் செய்து வருகிறார்கள் இது தர்மமா வணிகமா அடுத்ததாக எழுபத்தி ஆறு நகரத்தார்களுக்கு சொந்தமான காசி சத்திர செயல்பாடுகளை அனுமதியின்றி வீடியோ எடுத்து சுவாமிகளின் திருமணம் செய்வது போல சித்தரித்தது காசி சத்திரம் நடத்தி வரும் அன்னச்சத்திரம் காசி சத்திரத்தில் சந்தனம் தயார் செய்வது முதல் பூஜை பொருள்கள் எடுத்துச் செல்வது வரை அனைத்து நிகழ்வுகளையும் கோவில் ஆட்கள் மூலம் வீடியோ எடுத்து அதை விஸ்வநாதர் கோவிலும் சுவாமிகளின் திருமணமும் இணைந்து செய்து வருவதாக வீடியோ வெளியிட்டிருந்தார்கள் இந்த வீடியோ தமிழ் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் வெளியானது இதை பார்த்த காசி சத்திர நிர்வாகிகள் திருமணத்திடம் ஆட்சேபித்து காசி சத்திர தலைவரும் செயலாளரும் நிர்வாக குழுவின் சார்பாக சுவாமிகளிடம் கேட்டதற்கு மிகவும் கோபமாக கோபமாக அது கோவில் வெளியிட்ட வீடியோ என்று தெரிவித்தார்கள் இரவே அந்த வீடியோ கோவில் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது அதனால் இரண்டு நாட்களில் திரும்பவும் அதே வீடியோ தமிழ்நாட்டைச் சேர்ந்த நகரத்தார் சத்திரம் என்று இடையில் சேர்த்து திரும்பவும் சுவாமிகளின் திருமணமும் விஸ்வநாதர் கோவிலும் இணைந்து செய்வதாக வீடியோ ஹிந்தி இங்கிலீஷ் மற்றும் தமிழில் வெளியிடப்பட்டது அதன் பிறகு நாங்கள் கோவில் நிர்வாக தலைவராக இருக்கின்ற டிவிஷனல் கமிஷனர் அவர்களுக்கு புகார் கடிதம் கொடுத்தோம் அதன் அடிப்படையில் அந்த வீடியோ கோவில் தளத்தில் நீக்கப்பட்டது இந்த வீடியோவை வைத்து வெளிநாடுகளிலும் மற்றும் உள்நாடுகளிலும் நன்கொடைகளை பெற எடுக்கப்பட்டது என அறிகின்றோம் எழுபத்தி ஆறு ஊர் நகரத்தார் செய்கின்ற நல்ல செயல்களை சுவாமிகளின் மடன் தாங்கள் செய்வது போல வீடியோ எடுத்து வெளியிடுவது தர்மமா நியாயமா காசி சத்திரம் கேள்விக்குறியாக உள்ளதாக சொல்கிறார்கள் மடாதிபதி தான் கேள்விக்குறியாக இருக்கிறார்கள் சுவாமிகள் வந்த விதமே தவறு என்று எல்லா நகரத்தார்களும் சொல்லுகிறார்கள் காசி சத்திரம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சொல்வதை நாங்கள் காசி சத்திர நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் வன்மையாக கண்டிக்கிறோம் டெல்லியில் சனாதன தர்ம டிரஸ்டிற்கு சொந்தமாக ஒரு விடுதி இருந்தது அதில் நகரத்தார் பெருமக்கள் டெல்லி செல்லும் பொழுது தங்கி கொண்டிருந்தார்கள் அதை சரிபெற நிர்வாகிக்க இயலாததால் அதை திருமணம் ஒரு ஹோட்டலுக்கு வாடகைக்கு விட்டிருந்தார்கள் கடந்த இரண்டரை வருட காலமாக சுவாமி காசி நாட்டுக்கோட்டை மேலாண்மை கழகத்தை அவர்களின் கொண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்ட ஒரு நிர்வாகி தெரிவிக்கவில்லை இது வணிகமா தர்மமா சென்னை மேற்கு மாவட்டத்தில் ஒரு திருமண மண்டபம் இருந்தது திருமணத்திற்கு குறைந்த வாடகைக்கு எதவானவர்களுக்கு ரூபாய் திருமணத்திற்கு ஒரு மடம் இருந்தது அங்கு நகரத்தார் பெருமக்களும் ஏழை எளிய மக்களும் தங்கி வந்தார்கள் அதை இடித்துவிட்டு வணிக வளாகம் கட்டி இந்தியன் ஓவர்சீஸ் வண்டிக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள் இது வணிகமா தர்மமா காரைக்குடியில் இருந்த முத்துராமலிங்க ஆண்டவர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியையும் திருவாரூர் மாவட்டம் திருக்களரி இருந்த சுவாமிகள் ஆரம்பித்த பள்ளியையும் மூடிவிட்டு வாரணாசியில் புதிதாக வருமானத்திற்காக மாண்டசூரி பயிற்சி பள்ளியை ஆரம்பிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இது தர்மமா வணிகமா அதாவது இந்த வந்து எப்ப வரும் அப்படின்னா இந்த சட்டத்தை புதிய சட்டத்தை திரும்பவும் சொசைட்டிலே கண்டினியூ பண்ண அந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணலாம் ஆனா இப்போ அந்த மாதிரி நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா ஆடிட்டர் ஆல்ரெடி சஜஸ்ட் பண்ணிருக்காரு நான் ப்ராஃபிட்டபிள் ஃபவுண்டேஷன் மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சு அதுதான் இதை எடுத்துட்டு போயிடுவோம் தனியா இதுக்கு தனியா தொழிலே வாங்கிக்குவோம் தொழிலை கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து நடந்துட்டு இருக்கும் சப்போஸ் அதுல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் இன்கம்க்கு மட்டும்தான் டேக்ஸ் பண்ண முடியுமே தவிர சத்திரத்தோட மற்ற வருமானங்களுக்கு டேக்ஸ் பண்றதுக்கு வேலையே கிடையாது அதாவது

தொழிலே இல்லாம நீங்க அது வணிகம்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அந்த டயத்துல அந்த தத்திரத்துல வர்ற வருமானத்துக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் டாக்ஸ் கட்டணும் இது நார்மலா எந்த வருமானம் வர்ற அமைப்பா இருந்தாலும் கட்டதான் போறோம் அதனால இதுல இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு இது பயமுறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறத நாங்க தெளிவுபடுத்த விரும்புகிறோம் இது வந்து நாங்க நாங்களா சொல்லல நிர்வாகிகளா அச்சுமணி சொல்லல இது வந்து பல விதமான அறிஞர்கள்கிட்ட ஆடிட்டர் வக்கீல்கள் இந்த மாதிரி பல திருப்பதி தேவஸ்தானம் பெரிய லெவல்ல உள்ள கன்சல் சுவாமிகளுக்கு இந்த ஆறு பக்க கடிதத்தில் கேட்டிருக்கின்ற அத்துணை கேள்விகளுக்கும் காசி சத்திரத்தின் துணை செயலாளர் பேராசிரியர் அண்ணாமலை அண்ணன் அவர்களும் காசி சத்திரத்தின் தணிக்கையாளர் அதாவது ஆடிட்டர் திரு பைரவண்ணன் அவர்களும் மிகத் தெளிவாக அவர்கள் கொடுத்திருக்கின்ற அத்துணைக்கும் திருத்தமான பதில்களை தெரிவித்து விட்டார்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு சுவாமி அவர்கள் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக காசி சக்கரத்தை பலவிதங்களில் அவர்கள் தரக்குறைவாக கூட்டங்களிலும் மற்றும் பல நன்கொடையாளர்களிடமும் கொண்டிருக்கின்றார்கள் இதை காசி நாட்டுக்கோட்டை நகர மேலாண்மை கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது இது போன்ற வதந்திகளையும் புறம்பான விஷயங்களையும் சுவாமிகள் தளங்களில் சொல்லுவது சுவாமிகளுக்கு அழகல்ல ஆகவே காசி சத்திரத்திற்கும் சுவாமிகளுக்கும் அதாவது திருமணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை திருமணம் என்பது தனி அமைப்பு காசி சத்திரம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு எழுபத்தி ஆறு ஊர்களில் இருந்தும் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு நிர்வாகிகள் நாங்கள் இருக்கின்றோம் இதற்கு ஒரு தணிக்கையாளர் இருக்கின்றார்கள் இரண்டு தணிக்கையாளர்கள் இருக்கின்றார்கள் மேலும் சட்ட ஆலோசகர்களாக இருவர் இருக்கின்றார்கள் மற்றும் நமது பொதுக்குழுவில் எண்ணற்ற சட்ட ஆலோசகர்களும் தணிக்கையாளர்களும் இருக்கின்றார்கள் இதை விடுத்து சுவாமி மனத்திற்கு தேவையான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று காசி தெளிவாக சுவாமி அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் நகரத்தார்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் சிறம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்